சாண்டில்யனின் ராஜதிலகம் அத்தியாயம் 55. மாய மருத்துவன். பூவிக்கிரமனால் படுகாயப்படுத்தப்பட்ட பல்லவ வேந்தனான பரமேஸ்வரவர்மன் நினைவிழந்த நிலையில் அதிசயம் என்ற தனது பட்டப்புரவியால் போர்க்களத்திலிருந்து வெளியே கொண்டு போகப்பட்ட அதே சமயத்தில் பல்லவன் படை பெரிதும் சேதமடைந்து பின்வாங்கிய அதே நேரத்தில் போரிடும் படைகளில் எந்த மன்னன் படை மீண்டும் தங்கள் நகரத்துக்குள் நுழையுமோ என்று விழுந்தை நகர மக்கள் கிலியடைந்து வீடுகளிலே பதுங்கி கிடந்த அந்த இரவில் திடீரென அந்நகரின் பிரதான வீதியில் கொம்புகள் ஊதப்பட்டாலும் தட தடவென புரவிகள் பல புகுந்ததாலும் ஓர் அழகிய ரதம் இரண்டு வெண்புரவிகளால் இழுக்கப்பட்டு காற்றிலும் கடிய வேகத்தில் நுழைந்ததாலும் உள்ளே பதுங்கிக் கிடந்த மக்கள் வெளியே தலை நீட்டலாயினர். அந்த அழகிய ரதத்தின் முன் அணியில் புரவிகளின் கடிவாளங்களை கையிலேந்தி ரதத்துக்குள்ளேயே சந்திரோதயம் ஏற்பட்டது போல் அழகிய பெண்ணொருத்தி கடிவாளங்களை கையிலேந்தி புரவிகளை முடுக்கி ரதத்தை செலுத்தி வந்ததையும் அந்த ரதத்தைச் சுற்றி சுமார் 25 புரவி வீரர்கள் பூரண ஆயுதமணிந்து காவல் புரிந்து வந்ததையும் கண்ட மக்கள் மிகுந்த வியப்புடன் வாயை பிளந்து கொண்டு தங்கள் வீடுகளின் வாயில் தாழ்வரைகளில் நின்றனர். ரதம் செலுத்திய அந்த பெண்ணின் இணையிலா அழகைக் கண்ட சில பெண்மணிகள், புராண காலத்தில் அர்ஜுனனுக்கு சுபத்திரையும் கண்ணனுக்கு சத்யபாமையும் ரதத்தை திறமையுடன் செலுத்தினார்கள் என்றால் அதற்கு சான்று இதோ இருக்கிறது என்று அந்த அழகிய பெண்மணியை சுட்டிக்காட்டி பேசிக்கொண்டார்கள். இப்படி மக்களின் பிரமைக்கு இலக்கான அந்த அழகியும் அந்த பிரதான வீதியின் கோடியிலிருந்த மிகப்பெரிய மாளிகையின் வாயிலுக்குள் ரதத்தை செலுத்தி மாளிகையின் முன்னணி மண்டபத்திற்கு எதிரில் ரதத்தை நிறுத்தி கீழே மெல்ல குதித்து வேகமான பயணத்தினால் முகத்தில் ஏற்பட்ட குறு வியர்வை துளிகளை முந்தானையால் துடைத்துக் கொண்டாள். அவளை காத்து வந்த புரவிப்படையினரில் இருவர் புரவிகளிலிருந்து இறங்கி மாளிகை காரியஸ்தனை தேடிப்பிடித்து வந்து கதவை திறக்க கட்டளையிட்டார்கள். இது பல்லவ மன்னர் மாளிகை என்று ஏதோ ஆட்சேபிக்க முயன்ற காரியஸ்தன் புரவி வீரர்களின் கண் எச்சரிக்கையை கண்டதும் வாயை சட்டென்று மூடிக்கொண்டு மாளிகை கதவை திறந்து விட்டதன்றி கனவேகத்தில் சென்று மற்ற பணியாளர்களையும் அழைத்து வந்தான்.
சிறிது நேரத்திற்கெல்லாம் பல்லவர் மாளிகையில் விளக்குகள் எங்கும் பளிச்சிட்டன. பணியாட்கள் உள்ளே இருந்து அறைகளை துப்புரவு செய்தனர். ரதத்தில் வந்த அழகு பெண்மணி பணிவிடை செய்ய பெண்களும் நால்வரும் அந்நகரத்தின் பிரதான வீதியிலிருந்து அழைத்து வரப்பட்டனர். கங்க நாட்டு வடகிழக்கு எல்லை அனைத்திருந்தும் பல்லவ மன்னர்களால் நிர்மாணிக்கப்பட்டதுமான அந்த மாளிகையில் ராஜபோகத்துக்கு ஏதும் குறைவில்லாது இருந்தபடியால் ரதத்தில் வந்த அழகி வெகு சீக்கிரம் நீராட்டத்தை முடித்துக்கொண்டு புத்தாடை புனைந்து தனது காவலர் இருவரை தானிருந்த அறைக்கு அழைத்து, பல்லவர் படை பின்வாங்கி நகரத்திற்குள் வந்தால் பல்லவ வேந்தனை இந்த மாளிகைக்குள் அழைத்து வாருங்கள், வேறு யாரையும் உள்ளே விட வேண்டாம் என்று உத்தரவிட்டாள். மாளிகை வாயிலை சரியாக பாதுகாக்கும்படி மற்ற வீரர்களுக்கு சொல்லும்படியும் கட்டளையிட்டாள். அவள் கட்டளைகளை சிரமேற் தாங்கிய வீரர்கள் அந்த மாளிகையை தனி கோட்டையாக்கி தற்காப்புக்கு வேண்டிய சகல ஏற்பாடுகளையும் செய்ய முற்பட்டனர். வாயில் மதிலின் பெரும் கதவுகளை 4 புரவி வீரர்கள் காவல் புரிந்தனர். பெரும் பந்தங்கள் இரண்டை கொளுத்தி வாயிலின் இரு பக்கங்களிலும் உள்ள சிறு ஸ்தூபிகள் மீது சிலர் நாட்டினர். மதில் வாயிலை அடுத்து இருந்த சுவரின் இருவரும் துவாரங்களிலும் பெரும் வேல்களையும் வீசவல்ல 2 பொறிகளை மாளிகைக்குள்ளிருந்து கொண்டு வந்து புகுத்தினார்கள். மற்ற வீரர்கள் உட்புறத்தில் காவல் இருந்தார்கள். அவர்களில் சிலர் மாளிகையை சுற்றி புரவிகளை செலுத்தி கண்காணித்து வந்தார்கள். ரதத்தை ஓட்டி வந்த அழகி மட்டும் தனது அறையில் உறங்காமல் மாளிகையின் மேல் உப்பரிகைக்கு சென்று வடமேற்கு திசையில் கண்களை ஓட்டிக் கொண்டு நின்றாள். காவிரிக்கு அருகில் இருந்த சமவெளி நகரத்தை தாண்டி கால் காத தூரத்தில் இருந்ததால் உப்பரிகையிலிருந்து திட்டமாக எதுவும் தெரியவில்லை. ஆயினும் மும்முரமான போர் நடப்பதை குறிக்கும் ஒலிகள் மட்டும் அத்தனை பெரிய இடைவெளியையும் தாண்டி அவள் காதில் விழுந்ததால் அவள் அழகிய வதனத்தில் கவலை படர்ந்ததன்றி கவலைக்கு அறிகுறியாக அவள் கரிய வளைந்த புருவங்களும் சிறிது சுருங்கின. அவள் முகத்தில் தோய்ந்து கிடந்த வருத்தம் போரிடும் இரு சக்திகளில் எந்த சக்தியின் தோல்வியையோ வெற்றியையோ அவள் விரும்பவில்லை என்பதை சந்தேகமற நிரூபித்தது. அவள் நின்ற இடம் பல்லவர் மாளிகையின் மேல் உப்பரிகை ஆனாலும் அவள் மனமெல்லாம் போர்க்களத்திலேயே லயித்திருந்தபடியால் வானக்கூரையிலிருந்த நட்சத்திரங்களின் கண் சிமிட்டலையும் அழகையும் கூட அவள் ரசிக்கவில்லை. காவிரியிலிருந்து வந்து அவள் உடலைத் தழுவிய இன்பக் காற்றும் அவளுக்கு துன்பத்தையே விளைவித்தது. அவள் எண்ணங்கள் ஒரே இடத்தில் புதைந்து கிடந்ததால் அந்த இடத்தை நோக்கிய கண்களும் புதைந்து விட்டன. அந்த திசையிலிருந்து திடீரென பேரரவம் கேட்கத் துவங்கியது அன்றி வேகமாக வரும் புரவிகளின் காலடிகள் எழுப்பிய புழுதியும் வேகமாக தூரத்தே கிளம்பியதைக் கண்ட அந்த அழகி போரின் விளைவை ஓரளவு ஊகித்துக் கொண்டதால் தடதடவென உப்பருகியிலிருந்து கீழே இறங்கி வந்தாள்.
அவள் கீழே இறங்கிய நேரத்தில் சமவெளியிலிருந்து பின்வாங்கிய பல்லவர் படை விளிந்தை நகரத்தின் எல்லைக்குள் புகுந்து கொண்டிருந்தபடியால் எங்கும் காதை பிளக்கும் புரவிகள் குளம்பொலிகளும் கனைப்புச் சத்தங்களும் கேட்கலாயின. அந்த படையின் ஒரு பகுதி விளிந்தை நகரத்தின் பிரதான வீதிக்குள் புகுந்துவிட்டதையும் மரணகாயமுற்ற வீரர்களின் முனகல்களும் மிகுந்த படை பகுதியை ஒழுங்குபடுத்தி கொண்ட வர உப தளபதிகள் இட்ட உத்தரவு கூச்சல்களும் வர வர அதிகமாயின. அந்த படைப்பகுதியின் முன்னணியில் வந்த பெரும் புரவியொன்று அதன் மீது மரண மூர்ச்சையில் இருந்த ஒரு வீரனை தாங்கி வந்ததையும் அதைச் சுற்றிலும் பல்லவ வீரர் பலர் சுற்றி காவல் புரிந்து வந்ததையும் மாளிகை வாயிலில் நின்ற வீரர் மாளிகையிலிருந்த அழகிக்கு அறிவித்தனர். அதை கேட்ட அவள் பெருவியப்போடு விடுவிடு என்று வாயிலுக்கு வந்து அந்த புரவியை நோக்கி தானே தன்னந்தனியே சென்றாள். அந்த புரவியின் மீது இருந்த பல்லவ வேந்தனை கண்டதும் பெரும் சினமடைந்த அந்த பெண்ணரசி அந்த புரவியை காவல் புரிந்து வந்த பல்லவர் வீரர் மீது நெருப்பு பொறி பறக்கும் கண்களை வீசி, மன்னவனை மரண காயத்துடன் புரவி மீதுதான் கொண்டு வர வேண்டுமா? வேறு வழி இல்லையா? வீரர் நால்வர் மஞ்சம் கட்டி எடுத்து வரக்கூடியாதா என்றும் சீறினாள். அந்த அழகியின் சீற்றம் அவர்களை பெரும் பிரமிப்பில் ஆழ்த்தியது. காவல் வீரர்களை தாண்டி வந்த பல்லவர் படைத்தலைவனான பலபத்ரவர்மன், தேவி, இந்த புரவியை விட சிறந்த மஞ்சம் வேந்தனுக்கு கிடையாது என்று அறிவித்தான். பலபத்ரன் உரையை கேட்ட அழகியின் விழிகளில் இருந்த சீற்றம் சிறிது வியப்புக்கும் இடம் கொடுக்கவே, நீங்கள் சொல்வது அதிசயமாய் இருக்கிறது என்று அவள் ஆத்திரமும் அதிசயம் கலந்த குரலில் கூறினாள். உங்கள் கேள்விக்கு நீங்களே பதில் கூறிவிட்டீர்கள் என்றான் பலபத்ரவர்மன். பதில் கூறிவிட்டேனா? ஆம், நான் சொல்வது அதிசயமாய் இருப்பதாக நீங்கள் கூறவில்லையா? கூறினேன். இந்த புரவியின் பெயரும் அதிசயம்தான். பல்லவ மன்னர் புரவிக்கு அந்த பெயருண்டு என்பது எனக்கு தெரியும். ஆனால் காயமடைந்த மன்னரை அந்த புரவி மீதுதான் கொண்டு வர வேண்டும் என்று சொல்வது விசித்திரமாயிருக்கிறது. இதில் விசித்திரம் ஏதுமில்லை. மன்னரை தவிர அந்த புரவியிடம் யாரும் நெருங்க முடியாது என்று அறிவித்தான் பல்லவர் படைத்தலைவன். இதை கேட்டதும் அதிக வியப்புக்குள்ளான அந்த அழகி தானே அந்த புரவியை அணுகினாள். அவளை கண்டதும் புரவி தனது செவிகளை உயர்த்தூக்கியது, கண்களை உருட்டி விழித்தது, வாயை திறந்த பெரும் பற்களை காட்டி கையை கடிக்கவும் வந்தது. ஆனால் அந்த புரவியின் சீற்றத்தை லட்சியம் செய்யாமல் சிற்றடை அசைய நடை நடந்த அந்த பெண்ணரசி அந்த புரவியின் கன்னத்தில் தட்டி கொடுத்து அதன் மூக்கில் இரு துவாரங்களிலும் விரல்களை அழுத்தி பிடித்தாள். பிறகு அதன் மீது சாய்ந்து காதில் ஏதோ வார்த்தைகளை உச்சரித்தாள். பிறகு மாளிகையின் முன்புறம் இருந்தவர்களை நோக்கி நடந்தாள். முதலில் சீற்றத்தை காட்டிய அதிசய புரவியும் மன்னனை தாங்கிக் கொண்டு அவளை தொடர்ந்து சென்றது. மாளிகை கட்டிட முகப்பை அடைந்ததும் அப்புரவியின் கழுத்தை அணைத்து நின்ற அந்த அழகி பலபத்ரவர்மனை அழைத்து, வீரரே, 2-3 வீரர்களைக் கொண்டு மன்னனை அலசையாமல் எடுத்துச் சென்று முதல் உப்பரிகையில் இருக்கும் பெரிய அறையில் உள்ள எனது பஞ்சனையில் கிடத்துங்கள். காயத்தின் நிலையை கவனிக்கிறேன் என்று கூறினாள். பிறகு மாளிகை காரியதஸ்தனை அழைத்து அந்த ஊரில் உள்ள சிறந்த மருத்துவனை உடனடியாக அழைத்து வருமாறும் உத்தரவிட்டாள். அவள் உத்தரவை நிறைவேற்ற காரியஸ்தன் பறந்தான். ஆனால் பலபத்ரன் உடனடியாக அவள் கட்டளையை ஆமோதிக்காமல், நீங்கள் யார் என்று எனக்கு புரியவில்லை, புரியாமல் எங்கள் மன்னரை உங்களிடம் ஒப்படைக்க முடியாது என்று வினவினான். மன்னருக்கு இரத்த சேதம் மிகவும் ஏற்பட்டிருக்கிறது, மரண மூச்சையில் இருக்கிறார். நீரும் நானும் பரஸ்பரம் அறிமுகம் செய்து கொள்ளவோ ஆராய்ச்சி நடத்தவோ இப்பொழுது அவகாசமில்லை. முதலில் சொன்னபடி செய்யுங்கள் என்று மிரட்டினாள் அந்த ஏந்திழை. உங்கள் உத்தரவுக்கு நான் கீழ்ப்படிய அவசியமில்லை. நான் பல்லவர் படைத்தலைவன் பலபத்ரவர்மன் என்று கூறினான் பலபத்ரன். மனிதனுக்கு பதவியும் பலமும் மாத்திரம் போதாது, அறிவும் வேண்டும். தவிர மன்னன் உயிரை காப்பாற்றுவது உங்கள் முதல் கடமை என்று சீறிய அந்த அழகி அவனை கூர்ந்து நோக்கினாள். அதற்கு மேல் ஏதும் பேச இயலாத பலபத்ரவர்மன் அவள் சொற்படி கேட்குமாறு வீரர்களுக்கு உத்தரவிட, வீரர்கள் மூவர் மன்னனை புரவியினின்று இறக்கி உள்ளே எடுத்துச் செல்லவே அந்த அழகி மன்னனின் புரவியை தானே அழைத்துச் சென்று மாளிகை முன்னணி தூணில் பிணைத்து அதை தேய்க்குமாறும் அதன் மீதுள்ள இரத்த கரைகளை கழுவுமாறும் பிறகு தீனி வைக்குமாறும் தனது காவலர்களுக்கு பணித்து மாளிகைக்குள் புகுந்து உப்பரிகையின் படிகளில் வேகமாக ஏறினாள். தனது பஞ்சனையில் கிடந்த மன்னன் மேல் அங்கியை தனது குறுவாளால் கிழித்து கத்தி பாய்ந்த வலது மார்பை கவனித்தாள். அதற்குள் சுடிநீரும் துணி துண்டுகளும் மாளிகை காரியதஸ்தன் கொண்டு வரவே துண்டொன்றை சுடிநீரில் தோய்த்து பிழிந்து காயத்தை மெல்ல துடைத்தும் பார்த்தாள். பிறகு மறுபடியும் சிறு சுடிநீர் கொண்டு அக்கம் பக்கத்தில் வழிந்து கிடந்த இரத்த கரைகளையும் துடைத்தாள். மேற்கொண்டு வெள்ளை துண்டை நாளமாக மடித்து காயத்தில் அழுத்தி வேறு துண்டால் அதன் மார்பை சுற்றி பிணைத்தாள். அந்த சிகிச்சையால் இரத்த பிரவாகம் சற்று நிற்கவே சற்று நிம்மதி அடைந்த பார்வையை பக்கத்தில் நின்ற பலபத்ரன் மீது திருப்பினாள் அந்த பெண்மணி. அம்மணி, மன்னர் நிலை எப்படி இருக்கிறது என்று வினவினான் பலபத்ரன் அடக்கத்துடன். உயிருக்கு பயமில்லை, வாள் அதிக ஆழமாக பாயவில்லை, எலும்புகள் பலமாயிருப்பதால்.
அங்கேயே தடைப்பட்டு விட்டது. இருப்பினும் மன்னரை இந்த பஞ்சனையிலிருந்து 10 நாட்களுக்கு அகற்ற முடியாது என்றும் பதில் கூறினாள். 10 நாட்களா என்று வாயை பிளந்தான் பலபத்ரவர்மன். ஆம், அது முடியாதே. ஏன் முடியாது? பூவிக்ரமன் படை இன்னும் அருகில் இருக்கிறது. இருந்தால் என்ன? எங்கள் படை தோற்றிருக்கிறது. எதிரி இங்கு வந்தால் பல்லவ மன்னர் கங்க மன்னனிடம் சிறைப்பட நேரிடும். இதற்கு அழகி உடனடியாக பதில் சொல்லவில்லை. சிந்தித்துவிட்டு கூறினாள். உங்கள் படையை கங்க மன்னர் படை தொடர்ந்து வராது என்று. வந்தால்? பலபத்ரன் கேள்வியில் சந்தேகம் ஒலித்தது. அதை தடை செய்ய என்னால் முடியும் என்றாள் அவள். அத்தகை வல்லமையுள்ள நீங்கள் யார்? மீண்டும் அந்த அழகியின் கமல கண்களில் சிந்தனை ரேகையை படர்ந்தது. பிறகு வெகு அமைதியுடன் சொன்னாள், கங்க மன்னன் மகள் என்று. பலபத்ரவர்மன் வியப்பினால் அசைவற்று பல வினாடிகள் சிலை போல் நின்று விட்டான். பிறகு ரங்கப்பதாகா தேவியா என்று பிரமிப்பு நிரம்பிய குரலில் வினவினான். ஆம். அப்படியானால் எதிரி மன்னன் மகள் கையில் எங்கள் மன்னனை ஒப்படைத்து விட்டேன் என்று கூறினான் பலபத்ரவர்மன் கோபத்துடன். யமனிடம் ஒப்படைப்பதை விட எதிரி மகளிடம் ஒப்படைப்பது தவறல்ல என்ற ரங்கப்பதாகா தேவி, எங்கே மருத்துவர், இன்னும் வரவில்லையா என்று சீறினாள். இதோ வந்துவிட்டேன் என்ற குரல் அவள் பின்னால் இருந்து எழுந்தது. கையில் மருத்துவ பெட்டியை ஏந்தி வந்தார் மருத்துவர். அவரை எங்கோ பார்த்ததாக தோன்றியது பலபத்ரவர்மனுக்கு. அவரை பார்த்த ரங்கப்பதாகா தேவியும் பிரமிப்படைந்து நின்று விட்டாள் பல வினாடிகள் சிலையென. சிறிது தாமதித்து விட்டேன் என்று மருத்துவன் சொற்களில் பல அர்த்தங்கள் தொனித்தன. அந்த அர்த்தங்களை ரசிக்கும் நிலையில் ரங்கப்பதாகா தேவி இல்லை. அவள் இதயத்தில் பல கேள்விகளும் உணர்ச்சிகளும் எழுந்து அலைமோதின. மருத்துவர் பெரிய மாயக்காரர் என்று ரங்கப்பதாகா தேவி தனக்குள் சொல்லிக் கொண்டாள். மருத்துவரே மேற்கொண்டு யாரையும் கவனிக்காமல் மன்னன் படுத்து கிடக்கும் பஞ்சனையை நாடி மன்னன் நாடியை பிடித்து பார்த்தான். பிறகு கங்கன் மகள் போட்டிருந்த கட்டை அவிழ்த்து காயத்தை பரிசோதித்தார். மூடிக்கிடந்த மன்னன் இமைகளையும் நீக்கி பார்த்து ஆசுவாச பெருமூச்சு விட்டார். பிறகு மருத்துவ பெட்டியிலிருந்து பச்சை சாறு நிறைந்த 2 வெண்கல குப்பைகளை திறந்து ஒரு குப்பையிலிருந்த சாறை மன்னன் மார்பு காயத்தின் மீது விட்டு மெல்ல கைவிரல்களால் தடவிவிட்டு மீண்டும் பழையபடி கட்டை போட்டார். அடுத்தபடி இரண்டொரு குப்பையிலிருந்த சாற்றில் 4-5 துளிகளை மன்னன் வாயில் புகட்டினார். பிறகு அறையிலிருந்த காரியஸ்தர்களையும் பலபத்ரனையும் வெளியே அனுப்பிவிட்டு நான் கூப்பிடும் போது வரலாம் என உத்தரவும் இட்டார்.
பலபத்ரவர்மன் மட்டும் மூடிய கதவுக்கு அருகாமையிலேயே நின்று கொண்டான். அரை ஜாமத்திற்கு மேலாகியும் உள்ளிருந்து அழைப்பு ஏதும் வராமல் போகவே மெல்ல கதவிடுக்கின் மூலம் உள்ளே நோக்கிய பலபத்ரவர்மனின் கண்கள் வியப்பில் ஆழ்ந்தன. மஞ்சத்துக்கு அருகில் மருத்துவனும் இல்லை, கங்கன் மகளும் இல்லை.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.